நையப்புடை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 1920 முதல் 1980 வரையிலான தேர்தல் வரலாறை வந்து நம்ம ஒரு புத்தகமாக தொகுத்து எழுதி கொடுத்திருக்கிறாரு திரு வாகை செல்வராஜ் அவர்கள். இந்த புத்தகத்தில் வந்து ஒரு முன்னுரை வந்து என்ன எழுதியிருக்கிறாருன்னா, இங்கு அரசியல் பேசாதீர்கள் ப்ளீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையே, ஒரு வாசகமே தமிழர்களை வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கி இருக்கு. ஏன்னா அரசியல் தெரியாத தமிழர்கள் வந்து ஒன்றுமற்ற அறிவற்ற இளைஞர்களா மாறிட்டாங்க அப்படிங்கறத வந்து அவருடைய கூற்றா இருக்கு. உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு வந்து டீ கடையில் அரசியல் பேசாதீங்க, ஒரு பொது இடங்கள் அரசியல் பேசாதீங்க அப்படிங்கறத வந்து ஒரு நாகரிகமா ஒரு ஸ்டைலா கொண்டுட்டு போயிட்டாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் என்ன பேசுறாங்க? கிரிக்கெட் பேசுறாங்க. ஆமா, ஜல்லிக்கட்டுக்கு நம்ம மக்கள் போராடலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே அப்படின்னு சொல்றதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஆமா ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் போராடிட்டு அடுத்ததா IPL பார்க்க போயிட்டாங்க. ஆனா கேரளால வந்து நிலை இப்படியா இருக்கு. நம்ம இனத்துல இருந்து தோன்றிய இனம் தான் மலையாளிகள். அவங்க வந்து எவ்வளவு அரசியல் தெளிவோட இருக்கிறதால தான் உங்களுக்கு வந்து 95% கல்வி அறிவு பெற்றிருக்கிறதா வந்து அவர் வந்து இந்த முன்னுரையில எழுதியிருக்கிறாரு. இதுக்கு மேல என்ன சொல்றாரு அப்படின்னா, 18 வயது நிரம்பிய ஒருவருக்கு வந்து வாக்குரிமை கொடுக்கறது வந்து அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்துருக்கு. அதுபோல ஒருத்தரை திருமணம் செய்து கொள்வதற்கான முடிவையும் நாமளே எடுக்கலாம் அப்படிங்கிற இதையும் கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ இருக்கவங்க அப்பா சொல்கிறவங்களுக்கு தான் நான் வாக்களிப்பேன், அப்பா சொல்கிறவங்களுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எதுக்கு இந்த உரிமை கொடுத்துருக்காங்க? அவங்க அந்த பக்குவ நிலை அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறத வந்து அவருடைய ஆதங்கமாக தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே இந்த புத்தகத்தில் அவர் சொல்றது என்னன்னா, இரண்டு மனிதர்கள் ஆதாம் ஏவாள் பிறந்த காலத்திலிருந்து அரசியல் ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேருக்கான பங்கீடுகள், ரெண்டு பேருக்கான உரிமைகள்னு ஆரம்பிச்சதுலேயே அரசியல் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இன்னைக்கு எவ்வளோ கோடி மக்கள்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த அரசியலோட தாக்கம் வந்து எவ்வளோ மக்களை சென்றடைஞ்சிருக்கணும், எவ்வளோ விவாதங்களை ஏற்படுத்தி இருக்கணும். விவாதிங்க, கம்யூனிசத்தை பற்றி பேசுங்க, கேபிட்டலிசத்தை பற்றி பேசுங்க, சோசியலிசத்தை பற்றி பேசுங்க, முதலாளித்துவத்தை பற்றி பேசுங்க, தமிழ் தேசியத்தை பற்றி பேசுங்க. இதெல்லாம் ஏதாவது ஒரு கட்சியில் பயணிங்க, பயணிக்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் அரசியல் தெளிவோட பொதுமக்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய கூற்றா இருக்குது. எனவே இந்த அரசியலை கற்போம். 1920 முதல் 1946 வரை அப்போ வந்து சென்னை மாகாணம், அதாவது மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. அந்த காலகட்டத்திலேயே வந்துட்டு தேர்தல் வந்து நடந்திருக்கு. அதன் பிறகு 1952லேருந்து 1967 வரைக்கும் சென்னை மாநிலமாக மாற்றப்பட்டுச்சு. அதுக்கான தேர்தலும் வரலாறும் வந்து தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. 1967 முதல் இன்றும் வரை உள்ள தேர்தல் நிலவரங்கள், அந்த சமயங்களில் யார் யாரெல்லாம் போட்டிக்கிட்டாங்க, எந்தெந்த கட்சிகள்லாம் இணைந்து கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டாங்க, அப்படியான வரலாறும் கொடுத்துருக்காரு. அதன் பிறகு வந்து எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இறந்து போய் இடைத்தேர்தல்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறக்கான ஒரு பெரிய வரலாறு கொடுத்துருக்காரு. இந்த வரலாறு என்பது ஒரு மிக பெரும் வரப்பிரசாதம் தமிழர்களுக்கு அரசியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது வந்து இது முதல் பாகத்தில் வந்து 80 வரைக்குமான வரலாறு கொடுத்துருக்காரு. இரண்டாம் பாகத்தில் 2021 வரையிலான வரலாறை கொடுத்துருக்கிறாரு. எனவே திரு வாகை செல்வராஜ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த புத்தகத்தை எனக்கு அன்பளிப்பளித்த எனது உற்ற தோழர் திரு சத்யகுமார் அவர்களுக்கும் மிக்க நன்றிகள். நன்றி, வணக்கம்.